ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Ravi maries சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம என்ன இப்போ எடுத்து வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் வந்து நல்லா நம்ம இப்போ பொரித்து நல்லா அதை உதுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ எப்படி பண்ணலான்னு பார்த்துக்கலாம். இங்கே வந்து நான் வெங்காயமும் தக்காளியும் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், வெட்டணும். முட்டை பாருங்கள், நான் இப்போ 3 எக்கு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம என்ன எடுத்திருக்கோம், சிக்கன், இங்கே வந்து வெங்காயம், தக்காளி, எக், இத்தனை பொருளும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இங்கே வந்து சோறு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு.
ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. அதெல்லாம் பேசணுமா இடையில இடையில?
இங்கே வந்து நம்ம சாதம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே வந்து நான் கடாய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த கடாயை வந்து ஹீட் பண்ண முதல்ல வந்து சோறை வடிச்சுக்கலாம். வடிச்சிட்டு கொஞ்சம் லேஸ், ரொம்ப ஆறிடக்கூடாது, கொஞ்சம் லேசாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்க்கலாம். இங்கே வந்து சிக்கன் வந்து கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக எடுத்துகிட்ருக்காங்க. எலும்புலாம் இருக்குது, அதனால் நம்ம வந்து அதை கொஞ்சம் தனியாக எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம சதையை தான் சேர்த்துருக்கோம்.
எலும்பை தனியாக எடுத்தாச்சு.
இதில் பாதி கறி எங்கள் வாய்க்குள்ளே போயிட்டு மீதி கறி இருக்குது. சாஸ் எடுத்திருக்கோம். என்ன சாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ சாஸ் தான் இப்போ எடுத்திருக்கோம். வாங்க செய்யலாம், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எனக்காச்சும் செய்ய தெரியாது. இப்போ வந்து நம்ம கடாய் வந்து எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெயை ஹீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டோம். கடுகு நல்லா பொரியவும்
ஸ்டாப் பண்ணி வை, ஃபுல்லாக வர. கொஞ்சம் லென்த் ஆயிடுமா?
கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து
கட் நீ பாதி பாதி எடுக்கணுமா? ரொம்ப நேரம்.
வெங்காயம் சேர்த்தாச்சு. வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ வந்து ஆல்ரெடி சாதத்தில் வந்து நம்ம உப்பு சேர்த்துருப்போம். இப்போ வந்து இது வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம முட்டையை வந்து உடச்சி ஊற்றியாச்சு. இது நல்லா இப்போ கிண்டிக்கலாம். இது வந்து சிக்கன் ரைஸா எக் ரைஸான்னு எங்களுக்கே தெரியல. பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம் நம்ம வீடியோ. இப்போ பாருங்கள், முட்டை நல்லா வதங்கிட்டு இப்போ வதங்கவும் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் என்ன மசாலாலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்தாச்சு. என்ன மசாலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்சம் வாசத்துக்காக கொஞ்சோண்டு கறி மசாலா பொடி. நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஸ்டோரில் இந்த பொடி வாங்கினோம், ஃப்ரைட் ரைஸ் பொடி. ரெண்டு கலர் இருக்கும், ஆரஞ்சு கலர் பாக்கெட்டும் பச்சை கலர் பாக்கெட்டும் இருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது வாங்கிக்கோங்க. ஏன்னா பச்சை பாக்கெட்டோட ஆரஞ்சு கலர் பாக்கெட் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி வதக்கியாச்சுன்னு. நல்லா வதக்கிடணும். சுருளை வதக்கிட்டு இது நல்லா இப்படி பிடிச்சி கிண்டணுன்னொன்னே ஃப்ரைட் ரைஸ் கடையில் நம்ம கிண்டுறாங்க. இப்போ சிக்கனை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனை போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து சிக்கன் எக்கெல்லாம் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம சாதம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சோறு வேணும்.